Dheepam channel பார்வையாளர்களுக்கு நமஸ்காரம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் இந்த சேனல் லைக் செய்யவும் மற்ற உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த சேனல் அறிமுகம் செய்ய.
சென்ற பகுதியில் நாம் சாந்தோக்கிய உபநிஷதத்திலிருந்து சில குரு சீடர்களின் உறவுகளை பற்றி பார்த்தோம். இந்த பகுதியில் பிருகதாரண்யக உபநிஷதத்திலிருந்து ஒரு பகுதியை பார்க்க இருக்கிறோம். யக்ஞவல்கியர் என்பவர் கிரகஸ்த நிலையிலிருந்து வானப்பிரஸ்தம் செல்ல எண்ணி தன்னுடைய இரு மனைவிகளாகிய காத்தியாயனிக்கும் மைத்ரேயிக்கும் தன்னுடைய உடைமைகளை பிரித்து வைத்து அவர்களிடம் கூறுகிறார், இனி நான் வானப்பிரஸ்தம், அதாவது அவர் நேரடியாக சந்நியாசம் மேற்கொள்ளப் போகிறார். இருந்தாலும் நம்முடைய ஆசிரம தர்ம பிரகாரம் சொல்லுவதென்றால் இந்த வானப்பிரஸ்தத்தை குறிப்பிடுகிறோம். அவர் வானப்பிரஸ்தத்தை தாண்டிய சந்நியாச நிலைக்கு போக விரும்பி தன்னுடைய இரு மனைவிகளிடமும் தன்னுடைய உடைமைகளை பிரித்து கொடுத்து, இனி நீங்கள் இந்த உடைமைகளை வைத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்வை கவனித்து கொள்ளுங்கள், நான் சந்நியாசம் செல்ல இருக்கிறேன் என்று கூறுகிறார். அப்போது அவர்களுள் மைத்ரேயி என்பவர் தன் கணவனிடம் கேட்கிறார், வணங்கத்தக்கவரே, செல்வங்கள் நிரம்பிய இந்த உலகம் முழுவதையுமே தாங்கள் கொடுத்தாலும் நான் அதனால் மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியுமா என்று கேட்கிறார்.
அப்போது யக்ஞவல்கியர், செல்வத்தால் என்ன உலக சுகங்களை அடைய முடியுமோ அதை மட்டுமே செல்வத்தால் கொடுக்க முடியும். உலகியல் இன்பங்கள் மட்டுமே அதனால் கிடைக்கும். ஆத்ம ஞானத்தை பற்றியோ மரணமிலா பெருவாழ்வை பற்றியோ இந்த செல்வங்களால் எந்த பயனும் இருக்காது என்று கூறுகிறார். அப்போது மைத்ரேயி அவரிடம், அப்படி என்றால் இந்த போ இது போன்ற ஒரு அமரத்துவத்தை அடைய முடியாத, அமரத்துவத்தை கொடுக்க முடியாத இந்த செல்வத்தை கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன்? எனக்கு இந்த செல்வம் எதுவும் தேவையில்லை. எனக்கு தாங்கள் இந்த மரணமிலா பெருவாழ்வை பற்றியும் அமரத்துவத்தை பற்றியும் எனக்கு கூறி அருளுங்கள் என்று மைத்ரேயி தன்னுடைய கணவராகிய யக்ஞவல்கியரிடம் வேண்டுகிறார். அப்பொழுது யக்ஞவல்கியர் தன் மனைவியாகிய மைத்ரேயிக்கு ஆத்ம ஞானம் பற்றி உபதேசம் செய்கிறார். உபனிஷதத்தில் ஆண்கள் மட்டும் அல்லாமல் பெண்களும் பிரம்ம ஞானிகளாக இருந்திருக்கிறார்கள். இதற்கு உதாரணம் இந்த மைத்ரேயி என்பவரும் கார்கி என்பவரும் போற்றப்படுகிறார்கள். பெண்களும் மிகப்பெரிய மேன்மையான ஆத்ம ஞானத்தை அடைந்த பிரம்ம ஞானிகளாக திகழ்கிறார்கள். இதே யக்ஞவல்கியர் ஒரு முறை ஜனகர் நடத்தும் ஒரு யாகத்திற்கு செல்கிறார். ஜனகர் ஒரு மிகப்பெரிய யாகத்தை செய்து அதன் முடிவில் மிகச்சிறந்த தானம் கொடுப்பதற்காக ஆயிரம் பசுமாடுகளையும் அந்த பசுமாடுகளின் கொம்புகளில் பத்து பத்து தங்க காசுகளும் கட்டி ஒரு தானம் கொடுப்பதாக ஒரு மிகப்பெரிய யாகம் செய்கிறார். அந்த யாகத்தின் முடிவில் ஜனகருக்கு பிரம்ம ஞானத்தில் மிகச் சிறந்தவர்களுக்கு இந்த தானத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. அப்போது ஜனகர் இதை அறிவிக்கிறார். பிரம்ம ஞானத்தில் மிகச் சிறந்தவர்கள் இந்த பசுக்களை ஓட்டிச் செல்லலாம் என்று கூறுகிறார்.
அவ்வாறு அவர் கூறிய பிறகு யக்ஞவல்கியர் தனது மாணாக்கனை பார்த்து இந்த பசுக்களை ஓட்டிச் செல்லுமாறு கூறுகிறார். அப்போது அங்கு கூடியிருந்த மிகப்பெரிய ஞானிகள் அனைவரும் அதை தடுத்து, தாங்கள் பிரம்ம ஞானத்தில் மிகவும் தேர்ந்தவரா என்று அறிந்து கொள்ள எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு தாங்கள் இந்த மா பசுக்களை ஓட்டிச் செல்லலாம் என்று கூறுகிறார்கள். அப்போது யக்ஞவல்கியரும் அதற்கு சம்மதிக்கிறார். இந்த நிலையில் ஒவ்வொரு ஞானிகளும் வேறு வேறு வகையான கேள்விகளை பிரம்மத்தை பற்றி அவரிடம் கேட்கிறார்கள். அவை அனைத்துக்கும் சரியாக விடையளித்த யக்ஞவல்கியரிடம் முடிவாக கார்கி என்கிற ஒரு பெண் பிரம்மஞானி தன்னுடைய இரண்டு கேள்விகளுக்கு அவரை பதில் சொல்லுமாறும், அப்படி அவர் தன்னுடைய இரண்டு கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லிவிட்டால் பிரம்ம ஞானத்தில் அவரை வெல்ல யாராலும் முடியாது என்று கூறிவிட்டு இரண்டு கேள்விகள் கேட்கிறார். அதற்கும் யக்ஞவல்கியர் மிகச் சரியாக பதிலளித்து அந்த பசுக்களை ஓட்டிச் செல்வதாக இந்த பிருகதாரண்யக உபநிஷதத்தில் கூறப்படுகிறது. இப்படி ஆண்கள் மட்டுமல்லாமல் பெண்கள் கூட மிக சிறந்த பிரம்ம ஞானிகளாக உபநிஷத காலத்தில் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் நம்மால் அறியப்படுகிறது. இவ்வாறு பெண்களும் பிரம்மஞானிகளாக வேத காலத்தில் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பது அறியப்படுகிறது.